கொஞ்சம் எதமா போடு தாளம். உன்னை சொல்லி குத்தமுள்ள கூட்டம் இங்க குறையவில்லை.
உன்னை சொல்லி குத்தமில்ல கூட்டமில்ல ஒண்ணுமில்ல.
பாட்டை பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன் எடுடா தம்பி மேல, கொஞ்சம் எதமா போடு.
ஆமா தாளம்.
கதை
கதை திரைக்கதை வசனம் டைரக்டர்.
வள்ளி திருமண நாடகத்தில் கதை. வள்ளி திருமண நாடகத்தில் என்ன கதைன்னு நான் சொல்கிறேன். நாரதர் வெளியே வந்தவனையே வள்ளிக்கிட்ட உனக்கு நான் மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்னு சொன்னால் ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு. முறிய வருவார், உன்னை மனம் முடிக்க வந்திருக்கேன்னா நாடகமே பத்து மணிக்கு ஆரம்பித்தா பத்து இருபதுக்கு முடிஞ்சிடும். இதில் என்னன்னா மக்களுக்கு கருத்துக்களையும் புராணங்களையும் பாடல்களையும் சேர்த்ததனால் வள்ளி திருமண நாடகம் விடிய விடிய நடக்குது. இதுதான் கதை. வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் ஒழிக்க முடியாது. ஆயிரம் கம்பளம், நூறு பரிவாரம், அறுபத்தி நான்கு படைவரோடு கரிச கொட்டாரம் தானாய் பிள்ளை மையம் காதுகுத்துக்காக நெல் வாங்க போனோம். கட்டபொம்மன் மகாராஜாரையும் சொல்லணும், ஊமத்திரிட்டையும் சொல்லணும். காலாந்தரம் வருவார், பகுதிரி வெள்ளையத்தையும் வருவார், அதில் மறைக்க முடியாது. அரிச்சந்திர நாடகத்திலே ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட அரிச்சந்திர சக்கரவர்த்தி இன்னைக்கு ராஜநடிகராக வந்திருக்கார். எங்கள் வாத்தியார் மேலமுட்டு காளிமுத்து, மேலப்பட்டு காளிமுத்து வாத்தியார் நடித்தார்னா அழுகாத மக்கள் கூட அழுகான். அவர் தான் இன்னைக்கு முருகனுக்கு வந்திருக்கிறார். அதில் ஒழிக்க முடியாது. அப்பு உண்மைதானே அப்பு? நீங்கள்லாம் கட்டபொம்மன் நாடகம் படிச்சவ தானே? இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கிட்டா அதே வள்ளிதர்ம நாடகத்தை விடிய வைக்க முடியும். இப்போ ஒரே விஷயம் நான் சொல்கிறேன், இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் பெரியவங்களுக்கு, முத முத கதை பாடல்கள் தான். வண்டு விழி கற்கண்டு ஒளி மாதே நான் இல்லை தான் இழந்த சாமி, அவ்வளோதான். கதை பாடல்கள் மட்டுமே வள்ளிதர்ம நாடகத்தில் இருந்த காலத்தில் புராணம் பேச்சாற்றல் உனக்கு இல்லையான்னு வரட்டு வம்புழுத்தேன் தாத்தேன் வரிச்சூர் பழனியப்பேன். முத முத தர்க்கத்தை உண்டு பண்ணவரே அவர்தான்.
அவர் செத்து போயிட்டாருனே. அரச்சூர் பழனி செத்து போயிட்டாருனே.
ஐயோ, எங்க தாத்தாவை சந்திக்கும் போது கோற்று எழுபது ரூபா தானடா. எங்க தாத்தா பல்லு இருக்காது, ஒன்றும் இருக்காது. வரிச்சூர் பழனியப்ப தாத்தா பாடின பாட்டு என்ன வருதுமா? சினிமா பாட்டு மக்கள் கேட்பாங்க.
பாடுங்கண்ணே.
ஊன ஊன ஊனமிங்கே உன்னை யாருங்கோ, உடம்புல இல்ல குறைகள் எல்லாம் ஊனமில்லைங்கோ, உள்ளம் நல்லா இருந்தா ஊன ஒரு குறையில்லை, உள்ளம் உண்ணப்பட்டா உடம்பு இருந்தோம் பயங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஓட்டி பாடவா? இதெல்லாம் என்ன கூட்டம்? ஒரு கூட்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் என் சித்தப்பேன் புரட்டா சூரியன் தெரியுமில்ல எல்லாத்துக்கும், சினிமா நடிகர் புரட்டா சூரியனோட மாமா ராசாக்கூர் மன்னன் கண்டெடுத்த அஞ்சரை கட்ட ஆறுமுகம். ஏ ஆட்டாதம் ஆட்டாத இந்த அறுமுகத்துக்கு காட்டாத. ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஆறுமுகத்துக்கு காட்டாத. ஏ ஆகாதும்மா, ஏ ஆகாதும்மா ஆகாது, இந்த ஆணவம் உனக்கு ஆகாது. மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மான்முருகன் ஏத்துக்கம்மா. மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மான்முருகன் ஏத்துக்கம். எம மண்டக்கணம்மா, எம மண்டக்கணம்மா பேசின என்ன கரிசகாலம்பட்டியில தெண்டம் கட்டாத்தானே வேணுமம்மா. ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாத. ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஆறுமுகத்துக்கு காட்டாத. ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத,
அதே
உனக்கு ஆட்டம் கண்டு போக ஆட்டாத. என் சித்தப்பன் ராசாக்கூர் அஞ்சரை கட்ட ஆறுமுகம் சித்தப்பனும் சந்திச்சு வேணாம்.
அண்ணே அவரும் செத்து போயிட்டாருண்ணே, செத்து போயிட்டாருண்ணே.
இன்னும் ஒருத்தர் இந்த பகுதிக்கு அதிகமாக வந்திருப்பாருன்னு தெரியல, ஆனால் அவரை நீங்களும் ரசிச்சிருப்பீங்க. புதுக்கோட்டை முத்தப்பா அண்ணே. கண்ணை திறந்தா ஒளியிலே, களை எடுத்தா நடவள்ளே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ணை திறந்தா ஒளியிலே, களை எடு
காலை எடுத்தா நடவள்ளே
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு தந்தன் ஆசையே.
மனசிலே,
காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது உன்னால,
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே,
சாதி சன்னம் பார்த்து நாம பழகலே, அந்த சங்கதியும் எனக்கு ஒன்னும் புரியலே. கண்ணை திறந்தா ஒளி, களை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு தந்தன் ஆசையே.
ஒளியிலே நடவலே மனசிலே அசையே.
இந்த முத்தப்பா அண்ணே இப்ப இந்த பாதையில போகணும்னா என்ன சொல்லுவோம் நம்ம? போகலாம், போகலாம், இல்லை போக முடியாது, அவ்வளோதானே. போகலாம், போக முடியாது.
ஆமாண்ணே.
ஆனால் முத்தப்பா அண்ணனை பொறுத்தளவு ஒரு கேள்வி கேட்டோம்னா அந்த ஒரு கேள்விக்கு ஏழு பதில் சொல்லுவார். அந்த கேள்விக்கு பொருந்துற மாதிரி சொல்லுவார் முத்தப்பா அண்ணே. இப்போ நான் பாடுற பாட்டு ஒரு நாரதர் பாடுவார், ஃபேமஸான ஆள், உங்களுக்கு சொல்ல முடியுமா? பாடவா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? ஏன் நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்துல நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும், வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா சேர்ந்து வரும். சாதி மதம் பிரிச்சால் என்ன, சாதி சனம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் மொட்டை மாடியில முழிச்சிருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? உங்களுக்கு தெரியுதா யாருன்னு? நாடக நடிகருக்கு தெரியுதா யாருன்னு? சொல்லுங்க.
தெரியல தெரியலண்ணே.
சாலூர் கணேசன்.
அவர் இருக்காருண்ணே.
போற்றியே புகழ்ந்திடுவான். அவர் வாய்ஸ் எப்படி தெரியுமா பாடுவாரு? போற்றியே புகழ்ந்திடுவான் பொன்னழகு ராமா, உன்னை நம்பி வாழுறேன் பொன்னழகு ராமா. இன்னும் ஒருத்தர் நான் பேசுறேன், அந்த வாய்ஸை கரெக்டாக சொல்லி போடுங்க. ஒரு நாரதர். சார் வட்டதா, சார் இருக்கிறதா, கிரகங்களா இருக்கிறது, யாரு சொல்லு? அப்படி சொல்லு சிங்கம். ஏய் நீ எந்திரிச்சு போ கீரை முண்டை, உன்ட்ட நான் கேட்கவே இல்லையே. ஆதி நாராயணே அருமையான நாரதர் இருக்காரா?
செத்து போயிட்டாருண்ணே.
ஏய் நீ நாடகத்துக்கு வந்தியா கேதம் சொல்ல வந்தியாடா? எந்திரிச்சு போடா ஏழப்போல. ஆனால் அத்தனை ஜாம்பவான்களும் சாதித்து விட்டு சென்றார்கள். சாதித்து விட்டு சும்மா செல்லவில்லை. இங்கே வந்து மேடையிலே பாடிய செந்தில்குமரன் போன்ற கலைஞனை விட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள் செந்தில்குமரன், நல்ல பையன். பெரும்பாலும் நான் ஒவ்வொரு நடிகர்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசும்போது பில்டப் போடுவாங்க. நான் நாடகம் இல்லாமல் பார்த்தேன்னா எனக்கு எண்பது ஏக்கர் இருக்குது, பூரா விவசாயம்தான். ஏய் நாடகமெல்லாம் ஜெயிடு தாண்டுவேன் ஒரு சில நடிகர். ஆனால் நாடக உலகத்தில் வந்த செந்தில்குமார் உண்மையிலேயே ஒரு விறகு வெட்டுவேன் நாடகம் இல்லைன்னா. அவன் கையில் முள்ளடிச்சு கூட அந்த கட்டையை தட்ட அந்த வழியை தெரியலை. அவன் வந்து இங்கே பாடும்போது நீங்கள் பாட்டா பாடுங்கன்னு சொன்னீங்களே, அது நல்ல கலைஞன். இந்த மண்ணை வணங்குறேன். நன்றி. பாருங்க, அதான் நம்ம ஊருக்கு பேர் வாங்கத்தே வந்தோம். இப்போ பேரே வாங்கிட்டேமே.
கனகத்தில் பாட்டு பாடும் என்ன
அல்வா தானே.
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா
மண்டம் மேல
மண்ட மேல
மண்டம் மேல
மண்ட மேல ஞம் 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 யா.
மண்ட மேல கொண்ட ஓட்டு பாட்டு பாடும் சாமி அறையா.
காவலரை வேஷமிட்டால் கல்வலர்கள் வேஷமிடும் வெற்றுருவில்.
காவல்
என் பொண்டாட்டிக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நான் அப்பேன்.
சபாசியா.
சபாசு கிடையாது, என் பேர் MKR.
உங்க பொண்டாட்டிக்கு பிறக்கிற பிள்ளைக்கு பேரு நீங்க அப்ப.
ஆமாம்,
யாருக்கு பிள்ளை பிறக்குது?
மாட்டாஜிபதி டாக்டருக்கு
அவருக்கு பிறந்தா அவர்ட்டு பிள்ளை தானே.
நான் சில்லுமுக்கு அத்து புரிவேன். எனக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நான் அப்பேன்.
உனக்கு எப்படி பிறக்கும்?
ஏய்,
நீங்க ஆம்பளை தானே.
என் பொண்டாட்டிக்கு பிறக்கும்.
அப்படி சொல்லுங்க. எனக்கு பிறக்கும்னா ஆம்பளைக்கு எங்கேயாவது பிள்ளை பிறந்திருக்கா?
ஐயா அஞ்சு நிமிஷத்தில் எல்லா பக்கமும்.
ஆண்மகனுக்கு எங்கேயுமே பிள்ளை பிறக்கிறது இல்லை. நீங்க ஆம்பளை பிள்ளை தானே, உங்களுக்கு பிள்ளை பிறக்கிறது இல்லை.
ஆமாம், என் பொண்டாட்டிக்கு தான்.
பொண்டாட்டி தானே பிள்ளை பிறந்துச்சு. அப்போ உங்களுக்கு பிறக்கல அந்த பிள்ளை.
இப்படி ஒரு லூசு பையில எங்கனையும் பார்க்கல அப்படின்னு என்ன யாரும் சொல்லிடக்கூடாது.
டேய் அப்படிங்கிறதுனால தான் விஷயமே.
ஆ ஆமாம்,
இந்த இடம் வந்து உங்களோட இடம். மாம்பழத்தை தின்னுட்டு விதைய போடுறிய, தண்ணியை ஊத்துறிய, கண்ணா வளருது, கன்று மரமாகுது. இடம் யார் இடம்?
எங்க இடம்
கன்று யார் கன்று?
அந்த சொல்றியான் பாரு. ஆ அது மாங்கன்றா விளக்கண்ணே.
யாரோட கன்று அது?
எவனாவது மாங்கண்டை எங்க கண்டுட்டாங்களா? டேய் ரொம்ப இழுத்து விடுறாங்க.
அது யாரோட கன்று?
ஏன் கன்று, ஏன் மரம்,
மரம் யார் மரம்? அந்த மரத்துல பூவாய் பிஞ்சாய் காயாய் கனியாய் பழமா பழத்து தொங்குது. இடம் யார் இடம்?
ஏன் இடம், ஏன் கன்று, ஏன் மரம்.
கன்று யார் கன்று? மரம் யார் மரம்? பழம் யார் பழம்?
மா
ஏன் பழம் ஏன் வாங்குறீங்களா, ஏன் பழம் வாங்குறீங்களா, ஏன் பழம் வாங்குறீங்களான்னு தானே கொண்டு போய் விற்கணும் நீங்க.
இந்த மேடைக்கு நேரம் முனி ஓட்டம் இருக்குன்னு இருக்கு. நல்லா இருந்த ஆளு கிறுக்கு பிடிச்சி திருறாப்புல அவர்.
இல்லை நீங்க ஏன் அது என்ன சொல்லுவிய? என்ன
ஏங்க மாம்பழத்துக்கு பேரு மாம்பழம் தான் சொல்ல முடியும்.
அப்படி சொல்லுங்க. எதுக்காக மாம்பழம் சொல்றிய?
அந்த வாரு டேய் எதுல ஏறி உட்காந்துருக்காங்க வாரு இவங்க பால்கனியில் படம் பார்க்குற மாதிரி.
எதுக்காக மாம்பழம் சொல்றிய? மாமரத்தில் பழுத்ததுனால மாம்பழம்.
ஆமாம், பொண்டாட்டி பழம்.
பொண்டாட்டிக்கு பிறந்துச்சுன்னா ஏய் பொண்டாட்டி பிள்ளையா?
இல்லை ஏன் பிள்ளை
ஏய் பொண்டாட்டி பிறந்தா பொண்டாட்டி பிள்ளை.
அது எப்படிங்க? நான் தாங்க இது.
சரி நீங்க என்ன காரணம் தான் அப்படிங்கிறனால என்ன கண்ணை பதி இதோ மழை விழுகு தானே, மழை விழுகு தானே.
ஐயா பெருசாக வந்தால் சொல்லிடுங்கய்யா, இந்த சேலையை அவுக்கணும்.
சரி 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 சரி.
அப்புறம் அதுக்கு தண்டை ஐயாயிரம் பேண்ட்டு.
இதோட அது முக்கியமானது. ஆமாம்,
ஆமாம்மா அண்ணே, இதையும் தூக்கி அது மேலே வச்சு
உருண்டு கீழே விழுந்துடாம.
சரி, நல்ல விஷயம், சிறப்பாக பேசுறிய. இந்த இடம் என்ன இடம்?
அது நீ சொல்ல, அதை நீ சொல்லக்கூடாது.
நான் தான் சொல்லணும், அப்புறம் வேற யார் சொல்லுவா?
இடத்துக்கு எங்க இடத்துக்கு வந்தவர் இவர்.
ஏய், உங்க இடம் எங்க இடம், உங்க இடம் எங்க இடம்னு பிரிச்சு பேசுற.
இதுல அதிசய மயிரா பேசுறாரு.
இது இது என்ன இடம்?
வேலிமலை சாரல்.
வேள்ளி நடத்துறதுனால வேள்ளிமலை சாரல்.
ஆமா ஆமா
அப்ப பாருங்க, இமயமலைன்னு ஒரு இருக்கு, கைலாயம் இங்க இருக்கிறது. அங்கே சிவபெருமான் குடியிருக்கிறாரு, அதனால இமயமலை அப்படின்னு உயர உலகத்திலே உயரமான மலை இமயமலை.
ஆமா.
இந்த மலைக்கு பேர் என்ன? வேள்விமலை.
வேற நேற்று தான் எரிச்சேன், தூத்த விழுந்து கடுத்து போச்சு அண்ணே. ஏன்னா நான் நீங்கள் என்ன பேசினாலும் பொறுத்துட்டு போயிடுவேன். எங்கள் அண்ணன் அவன் கிரிசு கட்டவைய ஏற்கனவே மூணு கணேசி போல கேஸ்லேயும் ஒரு பிளாக்கில் சரக்கு ஓட்டின கேஸ்லையும் உள்ளே போயிட்டு வந்திருக்கேன்.
அவ்வளோ பெரிய பலசாலி அவரு.
அவர் சொல்கிறாரு, பொண்டாட்டிக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீ எப்படி அப்பேன்?
ஆமா, அவர் கேட்குற நியாயம் இருக்குல்ல,
அப்படி பேசுங்க. இப்ப பாருங்க, சரியா பேசுறாப்ல. கேட்கிற நியாயம் இருக்குல்ல?
பதில் சொல்லு.
ஆ, வா வாங்க.
அங்க இருந்து நம்ம இடத்துக்கு சாமி வந்திருக்காருண்டா சாமிக்கு தக்க மரியாதை கொடுக்கணும்டா.
ஆ, அப்படி பேசுங்க.
மரியாதை கொடுக்க முதல்ல பழகிக்கிறணும்.
ஆ,
இந்த இடத்துக்கு போனோம், வேலிமலை சாரலுக்கு போனோம், அந்த இடத்துல உள்ள மக்கள் நல்ல மரியாதை கொடுத்தாங்க, நம்மளை சந்தோஷப்படுத்தினா நம்ம நாலு பேர்த்திட்ட போய் சொல்லணும்.
அப்படிங்கிற ஒரு இது இருக்கணும்.
அது தெரியுதா உனக்கு?
ஆ, அடுத்த ஊருக்கு சொல்லணும். தெரியுதா?
தெரியுதா?
சின்ன பையன், எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுது.
தெரியுதா? வந்தவளுக்கு மரியாதை கொடுக்க முதல்ல பழகிக்க. நீ என்னவா கூட இருந்துட்டு போ, நீ பெரிய பெரிய இதா கூட இருந்துட்டு போ, ஆனா வந்தவங்க யாரு சிறிய ஒரு நாய்க்குட்டியா இருந்தாலும் வந்த நாய்க்குட்டிக்கு மரியாதை கொடுக்க முதல்ல பழம்.
அருமைங்க. ஆ ஆ, அருமைங்க. வாங்க. என்ன அப்படித்தானா?
ஏய், நான் என்ன உன்னை விழுத்தாட்டி போட்டு பாஞ்சனா?
இல்லை, அவ அவ்வளோதானா?
ஏய், உன்னை ஆடுறா தூக்கத்தில் எழுப்பி விட்டது. இப்போ வந்து என்ன சொல்ல வர்ற?
அப்புறம் அவர் சாமி தகாத முறையில் பேசியிருக்க,
எப்போ எப்படா பையனே?
அப்படி சொல்லுங்க.
பேசலையா?
இவங்க ரெண்டு பேரும் அம்பளத்து விடுறதா நம்ம வேலை.
ஏங்க உங்களுக்கு நான் ஆயிரம் ரூபா கூட தர்றேன்.
ஆ வாங்க. ஆ
இந்த ஊரில் அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு கேள்வி எனக்கு.
சார், அப்படியே வாங்க வாங்க.
அதிகப்பட்டு ரொம்ப நேரம் ஆச்சுடா,
ஏன் எப்படி எப்படி சொல்றிய?
அதிகப்பட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. இப்ப போய்
ஐயா பெரிய மண்டை.
என்ன காரணத்தினால? என்ன காரணத்தினால அப்படி சொல்றீங்க? எப்பவுமே அசிங்கப்படுறது இல்லைங்க.
இல்ல சாமி, எங்களுக்குள்ள அது
அது பாருங்க, வெற்றி பெற்றோம்னு வச்சுக்கோங்களேன், வெற்றியோட திகைப்புல இருப்போம். தோல்வி அடைஞ்சாதான் ஏன் தோல்வி அடைஞ்சோம்ங்கிற காரணம் நம்மளுக்கு தெரிய வரும். அதனால பத்து கல்லூரியில பத்து ஆசிரியர் சொல்லி கொடுக்காத ஒரு பாடத்தை ஒரு அவமானமும் ஒரு அசிங்கமும் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். நீங்க புரிஞ்சுக்கங்களே, கீழே தட்டி விட்டு விழுகிறவன் நிறைய விஷயத்தை கற்றுக்குவேன்.
மழை வந்துச்சா?
வேகமாக போறவன் வாழ்க்கையில
மழை வந்துச்சா? மழை வந்துச்சா? வந்த போல வந்துச்சா?
வந்த மழை விட்டுருச்சா, அப்ப வரணுங்கிறியா?
இன்னைக்கு வந்த மழை போயிருச்சேன்.
சரி, நல்ல விஷயம், வாங்க வாங்க நம்மள்ட்ட.
சாமி நல்ல விஷயம்னா மழை பெய்யணும். இப்ப
ஏய், நீ நாடகத்தை நிப்பாத்தி போடுவோம்.
இல்ல சாமி கும்பாபிஷத்தன்னைக்கு
மழை. ஆமா, ஏன்னா காரணம் என்னன்னா மழை பெய்யணும். மழை பெய்யறதுக்காக தான்
கும்பாபிஷத்தன்னைக்கு சாமி மழை பெய்யணும். அந்த சுந்தரவல்லி அம்மனுக்கு கும்பாபிஷம் நடத்துனாங்க. கரிசக்குளாம்பட்டியில மழை பெய்ஞ்சுட்டு நாலு பேர் நல்லதா பேசுவாங்க. அதுக்கு தான் இப்ப மழை.
புண்ணிய சேத்திரத்திலே புனித நீர், இறைவனோட நீர் அப்படி விழுகணும் அப்படிங்கிற நீங்க நினைக்கிறீங்க, அதே விழுந்துருச்சு. அதெல்லாம் இப்போ காரணம் பாருங்க. ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு.
உன் புருஷன் கேட்கும்போது எங்கெல்லாம் ஓரா ஏலோ யோய்
என்ன கேள்வி கேட்கும் போது அப்படியே கிளம்புறிய பெல்ல.
ராஸ்கல், என்ன ஏவி விட்டு போனேலடா.
அத அதை பத்தி நம்மளுக்கு என்ன?
ஏ வாடி.
ராமாயணம் மகா
மகாபாரதம், இதிகாசம் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த உலகத்துல.
இது
பத்து பாட்டு எட்டு தொகை.
பத்து பாட்டா? பத்து பாட்டாடா சாமி, ரெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டு என் தெருவில் வச்சிருக்கேன்.
டேய் அது இல்லையா, பாட்டுனா என்னன்னு தெரியுமா?
அவர் சொல்றது பத்து பாட்டு எட்டு தொகை அறநானூறு புறநானூறு.
சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு.
மணிமேகலை என்ன? மணிமேகலை, சத்யபிரியா, பவதராணி.
ஏய் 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 அது இல்லை, அது இல்லைங்க, கதையிலங்க விஷயத்தை சொல்றேன் வாங்க.
நீங்க கதையை சொல்ற, அவன் டான்ஸை சொல்றேன் பாரு.
விஷயத்துல காரணம் இருக்கு. காரணம் இருந்ததுனால அந்த விஷயம் பாருங்க. கனி கிடைக்கவில்லை என்று உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்னன்னு கனி அம்மையப்பனை சுற்றி வந்து பழத்தை பெற்றுக் கொண்டார் விநாயகர் பெருமான். அம்மையப்பன் தான் உலகம், உலகம் தான் அம்மையப்பன் என்று பெற்றுக்கொண்டார். ஆனா முருகப்பெருமானோ உலகத்தையே அம்மையப்பனாக கருதி மயில் மேல் ஏறி உலகத்தை சுற்றி வந்து அவருக்கு கனி கிடைக்கல. ஆனா அப்பா அம்மாவை சுத்தினவருக்கு கனி கிடைச்சிச்சு. அவர் எதுல ஏறி போனாரு?
மயில்ல.
மயில்ல. மயில்ல ஏறி உட்கார்ந்து போகும்பொழுது ரெக்கையில தான், இறக்கை, அதோட மயிலோட ரெக்கையில தானே கால் போட்டிருப்பாரு.
ஆமா,
அப்ப எப்படி பறந்து போச்சு அது?
நமக்கு இது தேவையாடா? நம்ம என்ன அங்கே நின்றுட்டு ரிமோட்டை அமுக்கி விட்டோம்.
ஏலா கேட்டா சொல்லலாம்,
அதே ஏடா என்னை மாட்டி விடுற?
ஏலா கேட்டா சொல்லலாம். அதெல்லாம்
அதே கேட்டதே ஏழை பையன் மைனே உன்னே தாண்டா. யாரை கட்டியா?
என்ன சாமி, நான் நான் புள்ளி விவரமா சொல்றேன்.
யார யாரை கட்டியா?
இந்த ராமாயணம், மகாபாரதம், இந்த பத்து பாட்டு எட்டு தொகை இதை பற்றியெல்லாம் மருதமணிட்ட கேட்கவே கேட்காதீங்க. எனக்கு சுத்தமாக தெரியாது. எல்லா விவரமும் என் தம்பி ராதாகிருஷ்ணன் தான் தெரியும். அவன்கிட்ட கேட்டுக்கங்க.
அப்ப வாப்பா, காலையில ஒன்பது மணியா இருந்தாலும் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க, எனக்கு தெரியும். எப்படி இப்ப பாருங்க எப்படி நடிப்பாங்கன்னு பாருங்க.
சே கேளியா.
இந்த கேள்விக்கு பதில் தெரியாம எப்படி நடிப்பாங்கன்னு பாருங்க. ஆ சொல்லுங்க, பதில சொல்லுங்க.
மயில்
சொல்லுடா,
விநாயகருக்கு என்ன வாகனம்னா மூஞ்சிர் வாகனம்.
அது தெரியும். அதெல்லாம் அதை அவர் கேட்கவே இல்லை. விநாயகருக்கு
கேட்ட கேள்வி டேய் டேய்
ஐயப்பனுக்கு புலி வாகனம்.
அதை கேட்டதை பத்தி சொல்லாதடா, கேட்காத பத்தி ஏன் சொல்ற நீ?
டேய் இதெல்லாம் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்றான். கேக் அரடா அவன ஒரு அரை அரடா.
ஏழை அவர் என்னடா கேட்டாரு?
சரி சரி,
மயில ரெக்க விரிச்சு போகுமே எப்படி ஏறி போனாரு, அது எப்படி பறந்து வந்துட்டு, அதை விட்டுட்டு வேற ஐயப்பனுக்கு புலி வாங்க முடியாது, யாருக்குடா தெரியாது, எல்லாமே தெரிய முடியாது.
பதில சொல்லுங்க.
ஏமாத்த பாக்குறானா?
சொல்லுவேனே.
ஏமாத்த பாக்குறியாளா?
ஏன்னா பொண்டாட்டி பேசுற மாதிரி ஏழா ஏழான்றியா?
ஏய்
அது தெரியாம ஏமா.
சொல்றேன்.
பதில சொல்லுங்க.
முருகன் அவருக்கு வாகனம் மயில்.
முருகன்.
ஏய்
ஏன் மயில் முருகனை சுமந்து சென்றது என்றால், முருகன் கபட்டுக்குள்ளே இருப்பவன் நாகமாக இருப்பவன் நல்ல பாம்பு.
ஆ பாருங்க, எம்புட்டு நடி நடி போயிடுவாங்க.
என்னன்னா
அஞ்சு மணியா இருந்தாலும் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க.
சாமி,
ஏய் சரி, அவனை விடுங்க. நீங்க
சொல்லுவேன். இது என்ன நீங்க என்ன?
ஆ சொல்லுங்க.
முருகன் கபட்டுக்குள்ளே இருப்பது நல்ல பாம்பு.
அது நல்லா படம் எடுத்து.
ஏய் நல்ல பாம்பு அந்த பாம்பெல்லாம் கேட்கல, மயில் ஏன்?
ஏன் முருகன் அமர்ந்தவுடனே இந்த மயில் பறந்து செல்கிறது என்றால், ஆகாசவாணியின் ஏன் பறந்து செல்லுது அப்படின்னா, நல்ல பாம்பு திரும்புச்சுன்னா மயில் காலை கொத்திரும்.
ஆமா
முருகனுக்காக மயில் பறக்கலைன்னா முருகன் வேலுக்கிட்ட மயிலை குத்திடுவார். சரிதானே?
ஆனா எல்லா கதையும் நீ கிறுக்கனாக்கிடுவாடா.
கேட்குறாங்க பாரு, பதில் சொல்றேன் பாரு.
என்ன சாமி சொன்னியா?
ஏய் பதில் இதுல போ, நீங்க சொல்லு, பதில் சொல்லுங்க.
நீ சொல்லியா
என்ன சொல்ல?
பதில் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆ என்ன அதுக்கு
என்ன இருக்கா?
என்னதுக்கா?
என்ன அதுக்கு பதில் சொல்ல? இப்ப என்ன கேள்வி கேட்டீங்க என்கிட்ட? எதுவுமே கேட்காம பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்கன்னா என்கிட்ட எதுவும் கேட்கலையே.
சரி, நீங்க கேட்க வேண்டாம்னு சொல்லிட்டியா?
ஆ
மகாபாரதம் அப்படின்னு ஒரு காவியம் இருந்ததுல, மகாபாரதம் ஒரு காவியம், அதுல பாஞ்சாலி என்பவள் கதாநாயகி.
ஆமா,
பாஞ்சாலிங்கிற திரௌபதியை சபையிலே துகில் உரித்தார்கள். துகில் என்பது சேலை. சேலையை உரிந்தார்கள். சேலையை உரிய சொன்னவன் யாரு? உறிஞ்சவன் யாரு? வாங்க, மகாபாரதம் தெரிஞ்ச விஷயத்தை பேசுறேன்.
அப்படி கேட்கணும். மகாபாரதம் ராமாயணம் இப்படி கேள்விகளை கேட்கணும். அதுக்கு நம்ம ஒரு பதில் சொன்னாதான் நம்மளுக்கு ஒரு மரியாதை எல்லாமே கிடைக்கும், ஒரு எல்லாம் கிடைக்கும்.
ஒரு கப்பாசிட்டு
ஆமா,
அதை விட்டு விட்டு போய் இவன்கிட்ட கேட்குற கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க தயவு செய்து. என்கிட்ட வந்து இப்படி ராமாயணம் மகாபாரதம் இப்படி பெரிய ஆளுங்க
சேலை லவிக்க அந்த மாதிரி நைட்டி,
டேய்
பெரிய ஆளுங்க கேட்குற மாதிரி தான் நம்மகிட்ட வந்து கேள்வி கேட்கணும்.
எந்த மாதிரி சேலை லவிக்க நைட்டி
கேள்வியை கேட்டையா?
சேலை லவுக்க நைட்டி
டேய் டேய்,
அந்த மாதிரி.
துகில் சொல்லக்கூடிய சேலையை சபையிலே உரிந்தார்கள். உரிய சொன்னவன் யாரு? உறிஞ்சவன் யாரு? இதான் பதில், இதான் கேள்வி.
துணில் என்றால் சேலை, துணில் என்றால் சேலை.
சேலை ம்
இந்த சேலையை பாஞ்சாலி சேலை, பாஞ்சாலியோட சேலையை உரிய சொன்னவன் யாரு, உறிஞ்சவன் யாரு?
உறிஞ்சவன் யாரு? அவ்வளவுதான் விஷயம்.
இதுதான் உங்களோட கேள்வி.
ஆமா,
சாமி, இதை நான் சொல்லாம இருப்பேனா? நீங்க கேட்கும் போது இதை நான் சொல்லலைன்னா நான் இந்த இடத்துக்கு வரலாமா?
இவனை நடிப்பேன், இவனை நடிப்பேன் பாருங்க, அவன் நல்லா பேசுவாங்க, வரலாம்.
இல்லை வரலாமான்ற வரக்கூடாது. சேலையை உரிய சொன்னவன் யாரு, உறிஞ்சவன், இதுதான் கேள்வி.
உறிஞ்சவன் யாரு? ம் ஆமா.
ஏன் சாமி, இந்த சேலை திருமங்கலத்தில் எடுத்தாங்களா பா மதுரையில் எடுத்தாங்களா?
என்னடா பதில் இது?
அடே பாஞ்சாலி எந்த ஊர்? அவ எதுக்குடா திருமங்கலத்துக்கு வர்றேன்? ஒரு இது
நீங்க சொல்லுங்க. நான் கேட்ட கேள்வி. ஏ
ஏரியா
ஜவுளி கடை இருந்தா கரசகலாம்பட்டியை சொல்லியிருப்பேன்.
ஏ வெட்டி கடை இருக்கா?
நீங்க சொல்லுங்க பதில.
பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்.
ஏய், பஞ்சம்னா பஞ்சபாண்டவர்கள்லாம் ஐவர்ன்றது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏ சொல்ல விடுங்கடா பேப்பாயமேனே.
சொல்ல விடுங்கிறான்னு சாமி சேர்த்து
டேய் டேய் சொல்லுங்க
உங்களை இல்ல அவனை. பஞ்ச பாண்டவர்கள் ஐவர். ஐவருக்கும் அழியா பத்தினியாக இருந்தாள் பாஞ்சாலி. பெரியங்கொண்ட சபை,
வாங்க சார் வாங்க, ஒன்னு எடுத்தா ரெண்டு இலவசம், வாங்க சார் வாங்க, ஒன்னு எடுத்தா ஒன்னு இலவசம். என்னடா சொல்ற?
சொல்லுங்க.
ஆயிரக்கணக்கான பேர்கள் அமர்ந்திருந்தார்கள் அந்த சபையிலே.
சரி.
விரிப்பு விரிக்கப்பட்டிருந்தது.
ஆமா, மண்ணு அதுவாது விரிக்க வேண்டும்.
டேய் டேய் சொல்லுங்க.
அப்ப ஒரு பெண்மணியை அத்தனை ஆண்கள் மத்தியிலே சேலையை உறிஞ்சேன்.
சபாசியா சொல்லக்கூடிய பதில்.
உறிஞ்சவன் யாரு?
உரிய சொன்னவன் யாரு?
இதான் கேள்வி.
ஆமா,
அதுக்கு அவன் சொல்லியான் பாரு, திருமங்கலத்தில் எடுத்ததா மதுரையில் எடுத்ததா? தப்பு மருதமணி.
ஆ அப்படிலாம் பேசக்கூடாது.
இப்போ என்கிட்ட கேட்டு இனிமேல் அடுத்த மேடையில் அவர்கிட்ட சொல்லி பழகிக்க.
ஆமா தம்பி, இன்னைக்காவது நான் தெரிஞ்சு பழகிக்கிறேன். நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், நம்பிக்கை இருக்கு.
சொல்லுங்க பதில மட்டும் சொல்லுங்க. ஏய் கேட்டு தெரிஞ்சுக்கியா? சொல்ல போறாப்புல பதிலு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. நீ உரிய சொன்னவன் யாரு?
உறிஞ்சவன் யாரு, உரிய சொன்ன.
ஆ ஆ ஆ அதே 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 அதே
இப்ப சொல்றேன், அந்த உறிஞ்ச சேலை பாலிஸ்டரா காட்டணும். என்னடா
நானாவது பரவாயில்லடா, நானாவது மதுரையா திருமங்கலம் பாலிச்சரா நாரதர் காணா.
நான் உன்னை நம்புறேன், நீங்க பதில் சொல்லு. டேய் நீ வராத, நீ வராதடா.
சாமி, இந்த இடத்துல என் தங்கச்சி வள்ளி காவல் காக்க வேண்டும்.
ஆ ஆளோளம் சோன்னு ஒரு சப்தம்.
ஆமாமா
அந்த சப்தத்தின் காரணமாக இருவர் உள்ளே இருக்காங்க.
ஆமா,
அழைத்து வாருங்கள். யார அழைச்சிட்டு வாங்க.
ஒரு பிள்ளை, சின்ன பிள்ளை இருக்கு.
ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும். அழைச்சிட்டு வாங்க.
நீங்க போங்க, அந்த பிள்ளைய பார்த்தா நீங்க ஓட்ட குட்டி மாதிரியே இருக்கும். என்ன ஏட்டமுட்டை கேட்டேலா அங்கே.
கேட்டேலா அங்கே, அத பார்த்தேலா இங்கே.
கோயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனம்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி உள் ராகம் இனி என் ராகம். குயில் பாட்டு வந்ததென்ன இளமாடு, அதை கேட்டு செல்வதிங்கே மனம்தானே. அத்தை மகன் கொண்டாட பித்தமனம் திண்டாட அத்தனையும் அள்ளி கொடுப்பே. ஓ புத்தபுது செண்டாக அத்தனையும் வண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பே. ஓ மன்னவனில் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகையை மெத்த விரிப்பே. உத்தரவு போடும் பூமையில் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து முடிப்பே. மௌனம் போனதில்லை எங்கே காணோம் பாடுது, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுது, கீதம் பாடுது வாசல் தேடுது. குயில் பாட்டு வந்ததென்ன இளமாடு, அதை கேட்டு செல்வதெங்கே மனம்தானே. வானமும் வெம்பாக வந்த இன்பமாறாக இன்று வர என்னை இருந்தே. ஓ என்னை கண்ட ராசாவை வெள்ளை மனம் மாறாமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே. ஓ என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து மடிப்பே. கற்பகத்தில் பொற்பகத்தில் பூக்களில் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து மடிப்பே. மௌனம் போனதே எங்கே காணோம் பாடுது, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுது, கீதம் பாடுது வாசல் தேடுது. கோயில் பாட்டு வந்ததென்ன இளமாடு,
இளமானே
ஓ
அதை கேட்டு செல்வதெங்கே மனதானே. இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி உள் ராகம் இனி ராகம்.
ராகம்.
நன்றி அண்ணா. வணக்கம். அழைத்த காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்தார்.
நாரத மகிழ்ச்சி நம்மிடத்திற்கு வந்திருக்காரா? ஆசீர்வாதம் வாங்கினீங்களா?
அதிரசம் இல்லையா முறுக்கு வச்சிருக்கான்.
ரெண்டையும் வாங்கினீங்களா?
என்ன சொல்ல வர்ற?
அதிர்ஷ்டமும் இருக்குமா?
ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம் வாங்கினீங்களா?
நீ வந்தவனே சேர்ந்து வாங்கலாம்னு நின்று விட்டு கொட்டையை பொழந்துக்கிட்டே வர்றாப்புல இருந்தாள்.
அப்ப என்ன வரவேண்டு சுவாமி வந்தாரே வரவேற்பது தமிழ் பண்பு. வந்தவருக்கு முதல்ல தண்ணீர் கொடுக்கணும். ஏங்கண்ணே
என்கிட்ட நீரே இல்லைங்க.
தண்ணீர் இல்லை.
காற்றை மட்டும் உண்ணக்கூடிய தாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கானா? வந்தவருக்கு ஒரு வரவேற்பு. வர வேண்டும் சாமி வர வேண்டும்,
நாரத மகரிஷி வர வேணும்.
வர வேண்டும் சாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். மனவீடு கொண்டு மனவீன் காண விருந்தாளை காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. பிரம்மா அவின் மகிந்தன் வருகே, கலைவாணி புதல்வன் வருக. பிரம்மா அவின் மகிந்தன் வருக, கலைவாணி புதல்வன் வருக. வருகை எண்ணி மகிழ்ந்தோமே, வள்ளிக்கு நல்ல ஆசை தர வேண்டும். வருகை எண்ணி மகிழ்ந்தோமே, வள்ளி
வள்ளிக்கு நல்லாசி தர வேண்டும்.
வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும்.
வர வேண்டும் நாரத மகரிஷி வர வேண்டும்.